Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தின்னான ரோப் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த ப்ளவுஸ்க்கு இல்லைன்னா லெஹெங்காக்கெலாம் இந்த மாதிரி டேசல் தொங்க போடுறதுக்கு நம்மளுக்கு ரோப் தேவைப்படும். ஸோ ரோப் வந்து சில நேரம் ஊசி வச்சு இப்படியெல்லாம் இழுப்போம், அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் சிம்பிளாக எப்படி ரோப் ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி சின்ன ஒரு பீஸ் துணி எடுத்திருக்கேன். இது இப்படி மடக்கி நம்மளுக்கு இந்த ஃபிட் ஆகிற மாதிரி இருந்தாலே போதும். ஸோ ஸ்டார்டிங்கில் என்னென்னா, இங்கே ஒரு சின்ன இப்படி எட்ஜில் லைட்டாக அப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜை லைட்டாக இப்படி மடக்கிட்டு இது நல்லா நாட் போட்டுக்கலாம். நூல் இழுக்கச்சில் வந்து நம்மளுக்கு கலண்டு வந்துடக்கூடாது. அதுக்கு பிறகு நம்ம எவ்வளவு இது எடுத்திருக்கோமோ, இது வந்து ஷைனிங் போர்ஷன், இது வந்து இதோடைய ரஃப்பான போர்ஷன். ஸோ இதை இப்படி மடக்கிட்டு நம்ம திருப்ப போர்ஷன், இந்த ஷைனிங் போர்ஷன் நம்மளுக்கு மேலே கிடச்சிக்கிடும். ஸோ எவ்வளோ லென்த்தில் நம்ம இந்த பட்டி துணி எடுத்திருக்கோமோ அந்த லென்த்தில் இந்த நூலையும் நம்ம விட்டுறணும். பாருங்க இப்படி. அப்புறம் நம்மளுக்கு அது வந்து இழுக்கிறதுக்கு, டேர்ன் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஆக்கிறோம், இப்படி விட்டாச்சு. இப்போது இதை இங்கே இப்படி உள்ள இந்த பீஸ் அப்படி உள்ளே மடக்கிட்டு இப்போ இதை இப்படி வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரம் ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த த்ரெட்டை பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு மீதி த்ரெட்டை அப்படி கட் பண்ணிடலாம். கரெக்டாக அப்படி சென்டரில் வச்சு பாருங்கள், இந்த த்ரெட் இப்படி சென்டரில் இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிடலாம்.
இந்த த்ரெட்டை நம்ம எடுத்திருக்க இந்த த்ரெட் என்ன இருக்குது, இப்போது இதை நம்ம இழுத்தாலே போதும், நம்மளுக்கு இது கரெக்டாக வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா த்ரெட்டு இந்த சைடில் இருக்கிறத அப்படி கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கணும். இதை இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து விடணும். அப்படின்னா தான் அது ஈஸியாக வரும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிறகு சரியாக வந்துடும். ஓகே, இந்த எட்ஜை அப்படி கட் பண்ணிடலாம். இந்த நூல் பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணது. இதே மாதிரி இந்த எட்ஜிலையும் கொஞ்சம் கட் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டான மெல்லிசான ரோப் ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் இழுக்கச்சில இந்த சைடு கொஞ்சம் இப்படி இப்படி இது செஞ்சு விட்டுறணும், நல்லா வந்துடும். இதே மாதிரி நான் இன்னொரு ரோப்பும் ரெடி பண்ணியிருக்கேன். என்ன பாருங்கள், இதே மாதிரி இப்படி ஒரு ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ரோப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.